ஏய் வாடி, நம்ம ப்ரஷ் பண்ணலாம். ப்ரெஷ்ஷில் தண்ணி தொட்டுட்டு வாடி. ஆ, நான் போய் தொட்டுட்டு வரேன். அவளுக்கு இன்னும் எங்கே தான் போவான்னு தெரில. தண்ணி தொ எதுக்குடி என்னைய தள்ளி விடுற? சாரிடி சாரிடி. ம் ப்ரெஷ் நம்ம ரெண்டு பேர்த்ததுலேயுமே தண்ணி தொட்டுட்டு வந்துட்டேன். இந்தாடி. பர்பிள் என்னோடது, பிங்க் உன்னோடது. ம் சரி, ப்ரஷ் பண்ணலாமா? உன்னோடது பிங்க் தானடி? ஆமாம் ஆமாம், என்னோட பிங்க் தான். முன்னாடி தான் நான் பர்பிள் வச்சுருந்தேன். ஓகே, நான் ப்ரஷ் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். நீ நின்றுட்டே இரு. ஏய் வெயிட் பண்ணுடி, நம்ம உட்காந்தே ப்ரஷ் பண்ணலாம். எதுக்கு நின்றுட்டு ப்ரஷ் பண்ணிட்டோம்? தூக்கு தூக்கமாக வருது. ஏய் பார்த்துடி. நல்லா தேய்க்கணும். ம். நான் இப்போ துப்ப போகிறேன். தூ தூ, வாய் கொப்பளிச்சுக்கலாம். நீ இன்னும் ப்ரஷ்ஷே பண்ணலையா? நான் ப்ரஷ்ஷே பண்ணி முடிச்சிட்டேன். ஓகே, இப்போ நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாய் கொப்பளிச்சுக்க போகிறேன். டேப் ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ணிக்கலாம். ஏய் எதுக்குடி நடுவில் கொண்டு வர்ற? குடு உன் ப்ரெஷ்ஷை, நானும் நானே கழுவி தரேன். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணியாச்சு. ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ணிட்டு மேலே வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஃபேஸ் வாஷ் பண்ண போகிறேன். ஏய் கீர்த்தி வாடி, நீ வந்து அங்கேயே உட்காந்துருக்க, வா ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மூஞ்சியில் தண்ணி ஊற்றிட்டு சோப் போட்டே கழுவுவோம். சோப்பு எங்கே வச்சேன்? ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சிக்கலாம், அப்புறம் சோப் போட்டு கழுவலாம்.
ம் சோப் எடுத்து நல்லா தே நுர வர மாதிரி தேய்ச்சிட்டு அப்புறமா மூஞ்சியில் போட்டுக்கலாம். ம் நல்லா தேய்ச்சிட்டேன். இப்போ நல்லா மூஞ்சிக்கு போடலாம். நல்லா தேய்ச்சிக்கலாம். குறுமுறை குறுமுறை குறுமுறைன்ட்டு. ம் இப்போ தண்ணியில் கழுவிக்கலாம் கையை. டேப் க்ளோஸ் பண்ணி. ஏய் நான் கழுவணுண்டி, எதுக்குடி அதுக்குள்ளே டேப்பை க்ளோஸ் பண்ணுற? ஓகே, இப்போ நான் தண்ணி எடுத்து நல்லா மூஞ்சில் நல்லா தேய்ச்சிக்கலாம். ம் காலைல எந்திரிச்சோடனே அம்மா சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்கடி. அதான் மிக்சி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குல்ல. நல்லா சோப்பு எடுத்துட்டு நல்லா தேய்ச்சிப்போம். பார்த்தீங்களா என் கோன் நல்லா இருக்கா? நல்லா மூஞ்சில போட்டு தேய் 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 தேய்ன்னு தேய்க்கிற தேயில நான் வெள்ளை வெள்ளையே நான். ம் ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து கை கழுவியாச்சு. இப்போ மூஞ்சியை நல்லா கழுவிக்கலாம். இப்போ போய் துண்டில் தொடச்சிக்கலாமா? இன்னும் நம்ம பேக் அங்கேயே இருக்கு பார்த்தியா? பால்கனிக்கு வந்தாச்சு. துண்டு எங்க? கீர்த்தி வாடி வந்து உட்காரு. இங்கேருந்து வியூ செம்மையாக இருக்குல்ல. கீழே அந்த செடியெலாம் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம் தொடச்சிட்டு டக்குன்னு துண்டை கொடு. ம் சூப்பராக இருக்குல்ல அந்த க்ரீன் கலரில் இருக்கிறதுலாம். கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறமா ஸ்கூலுக்கு கிளம்புவோம். மணி என்ன ஆறு ஐம்பது, ஆறு நாற்பது தானே ஆகுது. ஆறு நாற்பதா ஆறு ஐம்பதாடி? ஒழுங்காக பார்த்து சொல்லு. ஏ ஆறு நாற்பது டி. ஓ ஆறு நாற்பதா? இங்கே கொஞ்ச நேரம் சி ஆறு ஐம்பதா? சரி சரி சரி, கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்ப்போம். அழகாக இருக்குது. அப்படியே இங்கேருந்து நீ ஒரு ஃபோட்டோ எடுத்தால் சூப்பராக இருக்கும்ல. அங்கே இருக்குல்ல அதுதான் என் ஃப்ரெண்டு வீடு. அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
ஓகே, இப்போ நம்ம இங்கே வந்தாச்சு. இப்போ நம்ம கிளம்பலாம் அப்படின்னு இருக்கோம். ஆனால் அந்த வந்து இந்த கீர்த்தி வாடி வாடி குளிக்க போகலான்னு சொன்னால் இவ இருடி இருடின்னு நான் போய் ட்ரெஸ்ஸும் துண்டும் எடுத்துகிட்டு வரேன்னு அரை மணி நேரமாக இன்னும் அவங்கள காணோம். ம் வா, உன்னை பற்றி தான் திட்டிகிட்டு இருந்தேன். எங்கே போன? சாரிடி, எடுத்துகிட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. இங்கே பாரு, நம்மளோட இது யூனிஃபார்மு. எப்படியோ குளிச்சாச்சு. இப்போ யூனிஃபார்ம் போட்டுக்கலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து யார் யூனிஃபார்ம் போடுறா? ஓகே, லைலி நீ ஃபஸ்ட்டு போட்டுக்கோடி யூனிஃபார்மு. ஆ சரிடி, நான் போடுறேன். யூனிஃபார்ம் போடுறேன்ட்டு இந்தா அவளை இன்னும் காணோம். ஐயோ, எங்கே தான் போனோம்? லைலி, லைலி வந்துட்டியா? இரு, நானும் போய் டக்குன்னு மாற்றிட்டு வந்துடுறேன். நானும் உன் கூடயே சேர்ந்து மாற்றிட்டேன். சூப்பரா நம்ம யூனிஃபார்ம் நல்லா இருக்குல்ல, அழகாக இருக்கும். இது வந்து நம்மளே ஸ்டிச் பண்ணது, ஸ்டிச் பண்ணதில்ல, கட் பண்ணது அப்படின்னு சொல்லிக்கலாம். சாக்ஸ் சாக்ஸ் வச்சு தான் இந்த இது பண்ணோம். ஆனால் இது வந்து சூப்பராக இருக்கும். ஓகே, தலை சீவுறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். முடிஞ்சிருச்சு.